ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த IPL action வந்துட்டு நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதில் வந்துட்டு இந்த பிளேயர்கள்லாம் வந்து பெரிய விலைக்கு போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண பிளேயர் எல்லாமே அன்சோல்டில் போனது வந்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியத்தில் நம்மளை ஆழ்த்தி இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பேஸ் பிரைஸில் இருந்த ஆகிப் தார் அப்படிங்கிற காஷ்மீரை சேர்ந்த வீரர் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்னால 8 கோடியே 40 லட்சத்துக்கு வாங்கியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்துட்டு அந்த 8 கோடியே 40 லட்சத்துக்கு போகிற வரைக்கும் காம்படிட் பண்ணுறதுக்கு காவியா மாறன் இருந்தாங்க. டெல்லிக்கு வந்துட்டு என்னடா இந்த அளவுக்கு ரேட்டை ஏற்றி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டெல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு ரேட்டை ஏற்றி விட்டாங்க. 8 கோடியே 40 லட்ச ரூபா. அது போக இருக்கிறதுலே பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் யாருக்குமே பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இந்த டைம் வந்துட்டு பிரசாந்த் வீர் அப்படிங்கிறவருக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு காம்படிட் பண்ணாங்க. அந்த பிளேயர் வந்துட்டு IPL வரலாற்றிலேயே முதல் முறையா 30 லட்சம் இருக்கிற பேஸ் பிரைஸில் இருக்கிற ஒரு பிளேயரை 14 கோடியே 20 லட்சத்துக்கு எடுத்தது யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். இந்த பிளேயர் வந்துட்டு left arm batsman and spinner அப்படிங்கிறதுனால ரவீந்திர ஜடேஜாக்கு வந்துட்டு இந்த பிளேயர் மாற்றா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு யோசனையில இந்த பிளேயருக்கு பயங்கரமா காம்படிட் பண்ணாங்க சென்னை. இவங்களுக்கு வந்துட்டு காவியா மாறன் எப்பவும் போல வந்துட்டு கம்மியா ஓரளவுக்கு ஒரு 10 கோடி பக்கமா எடுக்கக்கூடிய பிளேயரை ஒரு 14 கோடி வரைக்கும் ஏற்றி விட்டு நம்ம தலையில கட்டி விட்டு போயிட்டாங்க. இந்த 14 கோடிக்கு வந்துட்டு இவர் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது இந்த சீசன் பார்த்தா தான் தெரியும். இது ஒரு சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தா மறுபடியும் வந்து பார்த்துட்டீங்கன்னா கார்த்திக் சர்மா. ஆக்சுவலாக வந்துட்டு கார்த்திக் சர்மா 30 லட்சத்தில் இருக்கும்போது மும்பை தான் ஃபர்ஸ்ட் கையை தூக்குனாங்க, எனக்கு இவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். இந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுக்கு மும்பை இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு LSG இவங்கெல்லாம் போட்டி போட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா சென்னை வந்துட்டு காம்படிஷனுக்குள்ள வந்தாங்க. சரி, காம்படிஷனுக்குள்ள வந்ததுனால இந்த கார்த்திக் சர்மா நம்மளுக்கு தான் கிடைப்பாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரோஹித் சர்மாவோட அதிக விலைக்கு போற மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த கார்த்திக் சர்மாக்கு 14 கோடியே 20 லட்ச ரூபா இவருக்கும் கொடுத்து, பிரசாந்த் வீருக்கு வந்துட்டு 14 கோடி 20 லட்சம் கொடுத்த மாதிரி இந்த கார்த்திக் சர்மாக்கும் 14 கோடி 20 லட்ச ரூபா கொடுத்து சென்னை வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பிளேயருக்கு மட்டும் 28 கோடியே 40 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது போக அகில் கோசனுக்கு 2 கோடின்னு சேர்த்தி சென்னையை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 கோடியை வந்துட்டு டொமஸ்டிக் பிளேயரான இந்த ரெண்டு பேர்த்துக்கே வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்துட்டு நம்மளுக்கு ஏற்கனவே பேட்ஸ்மேன்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இருந்தாலும் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்கிற இந்த கார்த்திக் சர்மாவை வந்து ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. பட்டு ஆக்சுவலாக இன்னும் நம்மளுக்கு 13 கோடி இருக்கு. காவியா மாறன் 25 கோடி அப்படியே வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா சென்னைக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பெட்டிங் வாரில் வந்துட்டு சென்னையை வந்து கோத்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்துட்டு சைலன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். சென்னையை வந்து அடுத்த ஆப்ஷன்ல வந்துட்டு பங்கு பெற முடியாத அளவுக்கு சைலன்ஸ் பண்ணி விட்டாங்க காவியா மாறன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் எந்தெந்த பிளேயர்ஸ் எவ்வளோ விலைக்கு போறாங்க, இன்னும் ஆக்ஷன் வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்குது. எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். மறக்காம நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எந்த பிளேயர் வந்துட்டு அதிக பிரைஸ்க்கு போறாங்கிறதையும் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata. இதுல முக்கியமாக சொல்ல போனா வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வீர் வந்துட்டு ஒரு ஆல்ரவுண்டர், கார்த்திக் சர்மா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அது போக ஒரு ஸ்பின்னரான அகில் கோசனையும் எடுத்திருக்கிறோம். நம்ம சென்னைக்கு வந்துட்டு இந்த ஸ்குவாட் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்குவாடா இருக்குமா, இல்லை போன சீசன் மாதிரி நம்மளுக்கு ஒரு சோதனை காலமாகவே இருக்குமா அப்படிங்கிறத வந்து பொறுத்து தான் பார்க்கணும். டாடா.